ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரிய தடை விலக பிள்ளையார் சுழி பரிகாரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைய தினம் இந்த தமிழ் வருட பிறப்பிற்கு பிறகு வந்திருக்கும் முதல் சங்கடகர சதுர்த்தி, அதுவும் புதன்கிழமையோடு சேர்ந்து இந்த சிறப்பு வாய்ந்த சங்கடகர சதுர்த்தி வந்திருப்பது இரட்டிப்பு சிறப்புங்க. இந்த நாளில் கட்டாயம் அனைவரும் விநாயகர் வழிபாட்டை செய்யணும். புதன் பகவானின் அருள் கிடைத்தால் வாழ்வில் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வெற்றியை காண முடியுங்க. இன்று விநாயகரை வணங்குவதன் மூலம் புதன் பகவானின் அருள் கிடைக்குங்க. நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் விரைவில் தீர வேண்டும் என்றால் இன்று செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பிள்ளையார் சுழி பரிகாரத்தை பற்றி தாங்க தெரிந்து கொள்ள போகிறோம். இது கொஞ்சம் புதுமையான பரிகாரமாக உங்களுக்கு தெரியலாங்க. இருந்தாலும் இந்த பரிகாரத்திற்கு பல மடங்கு சக்தி இருக்குங்க. எந்த ஒரு சுபகாரியத்தை தொடங்க வேண்டும் அப்படின்னாலும் முதல்ல பிள்ளையார் சுழி போட்டு தான் நம்ம தொடங்குவோம். உங்களுடைய வாழ்க்கையில சுபம் உண்டாக வேண்டுமா? இந்த பிள்ளையார் சுழியை இன்று இப்படி போடுங்க. இனி உங்க வாழ்க்கையில நீங்க துவங்கும் அனைத்து காரியங்களும் சுகமானதாக தாங்க முடியும். வாங்க இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தி வழிபாடு என்பது மாலை நேர வழிபாடு தாங்க. அதனால இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலாக பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்து விட்டு ஒரு வெள்ளை காகிதத்தை உங்க கையில எடுத்து வைத்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள்ல தண்ணீரோ அப்படி இல்லைன்னா பன்னீரோ ஊற்றி கரைத்துக்கோங்க. இந்த மஞ்சளை வலது கை ஆள்காட்டி விரலால தொட்டு அந்த வெள்ளை பேப்பர்ல பிள்ளையார் சுழி போடுங்க. இந்த பிள்ளையார் சுழிக்கு கீழே உங்களுடைய வேண்டுதலை நீங்க எழுதணுங்க. இதுதாங்க பரிகாரம். ஏதாவது ஒரு வேண்டுதலை பேனாவில் எழுதினாலோ எழுதுனா கூட போதுங்க. பிள்ளையார் சுழி மட்டும்தாங்க மஞ்சள்ல போட வேண்டும். இந்த பேப்பரை எடுத்து நான்காக மடித்து உங்க கைகளில் வைத்து கொண்டு விநாயகரிடம் மனப்பூர்வமாக வேண்டினீங்க அப்படின்னா நீங்க வேண்டது கண்டிப்பாக நிறைவேறுங்க. அதுக்கப்புறம் இந்த பேப்பரை உங்க வீட்டில் பிள்ளையாரது திருவுருவப்படத்திற்கு கீழே நீங்க வச்சிடணுங்க. பிள்ளையாரோட சிலை இருந்தால் அந்த சிலை அடியில இந்த பேப்பரை வைத்துங்கிறங்க வைத்துருங்க. நீங்க இந்த பேப்பர்ல எழுதிய வேண்டுதலானது அடுத்த சங்கடகர சதுர்த்திக்குள்ள நிறைய நிறைவேற வாய்ப்பு இருக்குங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு காரிய தடை கூட விலகுங்க. உங்க வாழ்க்கையில ஏதேனும் முயற்சிகள்ல காரிய தடைகள் இருக்குது அப்படின்னா அந்த முயற்சிகள் வெற்றியடைய வேணும் என்பதற்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாங்க. திருமண தடை விலங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் பெருக, இப்படி என்ன வேண்டுதல் வைத்தாலும் நிறைவேறுங்க. உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. மீண்டும் ஒரு முறை பதிவு செய்து கொள்றேங்க. ஏதாவது ஒரு வேண்டுதலை வைத்து இந்த சங்கடகர சதுர்த்திக்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நிச்சயம் நல்லதே நடக்குங்க. இன்று மஞ்சள்ல பிள்ளையார் சுழி வரைபவர்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில சுபம் காத்து கொண்டிருக்குங்க.
வேண்ட வேண்டுதல் நிறைவேற பிறகு அந்த பேப்பரை எடுத்து கிழித்து கால் படாத இடத்துல நீங்கள் போட்டுடணுங்க. சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்து மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் பின்பற்றி உங்களோட பலனை பெற்றுக்கொள்ளலாங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம் சரணம்.